Hi friends, welcome to my channel G K with A K. அரசு உதவி வழக்கறிஞர் பணி தேர்வு முறையில் மாற்றம். கட்டாய தமிழ் மொழித்தாள் தேர்வு இடம்பெறுவதாக tnpsc அறிவிப்பு. அரசு உதவி குற்றவியல் வழக்கறிஞர் கிரேடு டூ தேர்வு முறையில் மாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக tnpsc அறிவித்துள்ளது. புதிய முறையில் முதல்நிலை தேர்வில் கூடுதலாக பொது அறிவுத்தாள் தேர்வும், மெயின் தேர்வில் கூடுதலாக கட்டாய தமிழ்மொழி தாள் தேர்வும் இடம்பெறுகின்றன. இது தொடர்பாக tnpsc செயலாளர் கோபாலசுந்தர்ராஜ் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், தமிழ்நாடு பொதுப்பணியில் உள்ள அரசு உதவி வழக்கறிஞர் கிரேடு டூ பதவிக்கான புதிய தேர்வு திட்டம் தேர்வாணையத்தின் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். இந்நிலையில் தற்போது அறிவிக்கப்பட்டுள்ள புதிய தேர்வு திட்டத்தின்படி முதல்நிலை தேர்வில் சட்டம் தொடர்பான ஒரு தாளுடன் கூடுதலாக பொது அறிவுத்தாள் சேர்க்கப்பட்டுள்ளது. அதேபோல் இரண்டாவது கட்ட தேர்வான மெயின் தேர்வில் ஏற்கனவே உள்ள சட்டம் தொடர்பான நாலு தாள்களுடன் கூடுதலாக கட்டாய தமிழ்மொழி தகுதித்தாள் தேர்வு சேர்க்கப்பட்டுள்ளது. சட்டம் தொடர்பான தாள்களைப் போன்று கட்டாய தமிழ்மொழி தேர்வும் விரிவாக விடையளிக்கும் வகையில் அமைந்திருக்கும். இந்த தாளில் தேர்ச்சி பெற்றாலே போதும். இதில் பெறும் மதிப்பெண் மெரிட் பட்டியலுக்கு சேர்க்கப்படாது. ஐம்பது காலி பணியிடங்கள். tnpsc வெளியிட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான வருடாந்திர தேர்வு கால அட்டவணையின்படி அரசு உதவி குற்றவியல் வழக்கறிஞர் கிரேடு டூ பதவியில் ஐம்பது காலியிடங்களை நிரப்புவதற்கான அறிவிப்பு செப்டம்பர் பதிமூணாம் தேதி வெளியிடப்படுகிறது. இதற்கான முதல்நிலை தேர்வு டிசம்பர் பதினாலாம் தேதி நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. எண்ணூற்றி அறுபத்தி ஓரு பணியிடங்களுக்கு தேர்வு. இதற்கிடையே ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப பணிகள் தேர்வுக்கான டிப்ளமோ மற்றும் ஐ டி ஐ கல்வி தகுதி அறிவிப்பை tnpsc நேற்று வெளியிட்டது. இதில் உதவி வேதியியலாளர், உதவி பயிற்சி அலுவலர், திட்ட உதவியாளர், வாகன ஆய்வாளர், வரைவாளர், விடுதி கண்காணிப்பாளர் மற்றும் உடற்கல்வி ஆசிரியர், இளநிலை வரைவு அலுவலர், இளநிலை தொழில்நுட்ப உதவியாளர், சிறப்பு பார்வையாளர், சர்வேயர், உதவி வேளாண் அலுவலர், மேற்பார்வையாளர், நெசவு, ஆவின் நிர்வாகி, ஏசி டெக்னீஷியன் என பல்வேறு விதமான பதவிகள் இடம்பெற்றுள்ளன. சில வகை பதவிகளுக்கு பாலிடெக்னிக் படிப்பும், சில பணிகளுக்கு ஐ டி ஐ படிப்பும் கல்வி தகுதியாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. வயது வரம்பும் பணிக்கு ஏற்ப மாறுபடும். உரிய கல்வி வயது வரம்பு தகுதி உள்ளவர்கள் tnpsc இணையதளத்தில் செப்டம்பர் பதினோராம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம். இதற்கான தேர்வு நவம்பர் ஒன்பது மற்றும் பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு ஆகிய தேதிகளில் நடைபெறுகிறது.
இதர விவரங்களை இணையதளத்தில் விரிவாக அறிந்து கொள்ளலாம் என tnpsc தெரிவித்துள்ளது. ஸோ இதில் நீங்கள் எந்த எக்ஸாம்ஸ்க்காவது எலிஜிபிள்னால் நீங்களும் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் வந்து செப்டம்பர் லெவன். அதுக்குள்ளே சீக்கிரம் அப்ளை பண்ணிடுங்க. Thank you friends.